Hi friends, welcome back to my channel. எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நமக்கு நான் லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போவோம். ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. என்னால் சவுண்டாக பேச முடியல. ஸோ கொஞ்சம் த்ரோ இன்ஃபெக்ஷன் இருக்குது. கிளைமேட் சேஞ்ச் ஆனாலும் நமக்கு வந்து உடம்பு ரொம்ப கொஞ்சம் சரியில்லை. ஸோ அதனால் ஸோ நம்ம டிலேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
பொங்க வைக்க போகிறோம் இப்போ. ஓகே, அதனால் வந்து ஃபஸ்ட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு வச்சு அதை வந்து ரெடியெல்லாம் பண்ணிவிட்டு பூ வச்சு நல்லா ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்க வைக்க ஆரம்பித்தாச்சு.
ஸ்ட்ரைட்டாக நின்று.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கல் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ நல்லா படியாக வந்திருக்கு. சக்கரை பொங்கல் ரெடி.
நீ சாப்பிடாம வந்துட்டு எப்படி வெளியே முடியாது போல. ஆ. ஏ
எப்போ எப்போ கால் வலிக்கும் தங்கம்.
காலை வலிக்குதா? ம். உன் பிறந்தவங்க உதச்சிட்டு வந்த மாதிரி உதைக்கிறானே இப்ப. ம்.
ம்.
உங்க அப்பாவுக்கு அந்த நல்ல சாப்பாடு கிடைக்கும். நேற்று நல்லா கறி கறியாம்.
ஜெயச்சந்திரன் இல்லை, ஜோஸ் ஆளுக்காசுல போட்டுருக்காங்க.
நல்ல கடைக்கு கார் உட்காந்துருவோம். காரை ஒழுங்கு போட்டு வரோம்.
கார் கலக்குங்களா?
ஆ. உட்காந்துருவோம். சாப்பாடு அது திங்கவே முடியாம கிடக்கும். மத்தியானமும் நல்லா சாப்பிட்டா நைட்டும் பார்த்தா அவ்வளோ கறியா இருக்கிறா. போய் என்னன்னு கேட்குறேன், எப்படா சாப்பிட்டேன் முடியல.
டா டூ டூ டூ. வாங்க வாங்க, நம்ம டான்ஸ் ஆடுவோமா? ஆ.
இப்படி வை, அப்படியே வை. இப்படி வந்தால் வச்சுக்கலாம்ல. மேலே இப்படி வச்சுக்கலாம். ஆ, வெயிலில் தான் நான் காட்டுறேன். இப்படி மேலே வை. கரும்பு வைக்கல அதில். அதுக்குள்ளே எதுக்கு போய் அவசரம்?
எல்லார் வீட்லேயும் இப்போ தான் சாமி கும்பிட்றாங்க. அக்கா வீட்டில் காலையிலே கும்பிட்டு.
வெத்தலையும் பாக்கு வச்சுட்டியா? அதுலையா? சரி வை வை.
அம்மா நீ சொல்லு.
புகையில காட்டிட்டு அப்படியே தேங்காய் நல்லா அமைதியாக காற்று கற்று ஒன்றும்.
நான் வேற உடையாது. இது எடுத்துக்கோ.
அது
பார்த்து அப்புறம் உள்ளே போயிடுவீங்களா?
ம் போதும்.
அக்கா ரவுண்ட்ஸில் தான் இருக்காங்க.
யாரு?
பூமதி அக்காலாம். சரிம்மா, அவ்வளோதானே? வேற என்ன பண்ணணும்?
வேற என்ன? அப்புறம் தண்ணி தெளிச்சு.
தண்ணி விடுமா.
வை வை. உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ் போடு, வடை, பக்கோடா.
இல்லை, வேற ஏதோ பண்ணிருக்காங்கன்னு தெரியும்.
நம்மளோட ஸ்பெஷல் வருது வருதே, பொங்கல், சக்கரை பொங்கல். போதும் காணிப்போம்.
போதுமா? போதும். வெண்பொங்கல் வந்துடுது. சக்கரை பொங்கல் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால தான் கொஞ்சம் தள தளன்னு இருக்கு. இல்லாட்டி இன்னும் கெட்டியாக இருக்கும்ல.
வெண்பொங்கல்
ஏ, இதை ஃபோட்டோ எடுத்து எழிலுக்கு அனுப்பிடுவாங்க.
ஆ அனுப்பிவிட்றேன்.
எனக்கு அனுப்பிவிடு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் எழிலுக்கு அனுப்பிவிடு.
நொண்டி சாப்பிடுவோமா? சாம்பார் சாம்பார்.
ம், போதும் போதும்.
That's it.
பழம் எடுத்து தருவாங்க.
காய்கறி.
அது.
நம்மளுடைய பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தான் போணுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.